ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ், உங்கள் எல்லாருக்குமே வானவில்லை பார்க்கணுன்னா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? அந்த வானவில்லை தொட்டு படங்கள் வரைஞ்சா எப்படி இருக்கும்? ஜாலியாக இருக்கும் இல்லையா? வாங்க, நாம் வண்ணம் தொட்டு வண்ணம் தொட்டு பாட்டு பாடலாம். வண்ணம் தொட்டு வண்ணம் தொட்டு படங்கள் வரையலாம். வானவில்லை தொட்டு கொஞ்சம் படங்கள் வரையலாம். நீலம் தொட்டு நீலம் தொட்டு கடலும் வரையலாம். கடலலையில் கடலலையில் கால்கள் நனைக்கலாம். அக கால்கள் நனைக்கலாம். பச்சை தொட்டு பச்சை தொட்டு மரங்கள் வரையலாம். மரக்கிளையில் மரக்கிளையில் ஊஞ்சலாடலாம் ஊஞ்சலாடலாம். சிவப்பு தொட்டு சிவப்பு தொட்டு பூக்கள் வரையலாம். பூக்கள் போல பூக்கள் போல பூத்து சிரிக்கலாம். நாம் பூத்து சிரிக்கலாம். அடுத்ததா நாம வெள்ளை, கருப்பு, மஞ்சள் இந்த வண்ணங்களை வச்சும் பாட்டு பாடலாமா? வெள்ளை தொட்டு வெள்ளை தொட்டு முயலும் வரையலாம். முயலை போல முயலை போல தாவி குதிக்கலாம். நாம் தாவி குதிக்கலாம். கருப்பு தொட்டு கருப்பு தொட்டு காகம் வரையலாம். காகம் போல காகம் போல கரைந்து பார்க்கலாம். நாம் கரைந்து பார்க்கலாம். மஞ்சள் தொட்டு மஞ்சள் தொட்டு மாம்பழம் வரையலாம். மாம்பழத்தை உண்டு நாமும் மகிழ்ச்சியாகலாம். அக மகிழ்ச்சியாகலாம். என்ன குட்டீஸ், இந்த பாடல் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? இந்த பாடலை நீங்க மீண்டும் மீண்டும் கேட்டு பாடி மகிழுங்க. நாம அடுத்த வீடியோல மற்ற பாடங்களை பார்க்கலாம். பாய் குட்டீஸ்.